வாரம் தீனமுக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நாம் இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசி இந்த வருடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதை நினச்சி எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு சில நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சுட்டால் நீங்கள் கவனமாக முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நீ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள முடியும் மற்ற ராசிக்காரர்களுக்கு மற்ற ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்துட்டோம் அப்படின்னாக்கா இறக்கும் தருவாய் வரலாம் நம்ம இந்த உலகத்தில் தான் வாழப்போகிறோம் இதில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே எல்லா மனிதர்களும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க நம் முன்னோர்களும் அனுபவிச்சிட்டு இருக்காங்க நம்மளும் அனுபவிக்க தான் போறோம் அதனால அதை நினைச்சு நம்ம வருத்தப்படுறதுனால ஒண்ணும் பிரச்சனைகள் கிடையாதுல்ல அதை எதிர்கொள்றதுக்கு நம்ம நம்மை நாமே தயார்படுத்திக் தான் பெரிய விசேஷத்தை கொடுக்கும் ஏன் எடுத்த உடனே இந்த விதிகள் சொல்றேன் அப்படின்னாக்கா எல்லா ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கும் போது ஏழரை சனி தொடங்கும் போது ஜென்மத்தில் சனி வர பிரச்சனைகள் வரப்போது வம்பு வழக்குகள் வரப்போது சட்டசுகள் வளர போது அப்படின்ற மாதிரி ஒரு பயமுறுத்தக்கூடிய அமைப்புகள்லேயே எல்லா அமைப்புகளும் சொல்லியிருப்பாங்க நான் வந்து நான் அதுக்கு புறம்பா மாறுபட்ட கருத்துக்களாக நான் சொல்ல விரும்புகிறேன் ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த ஜோதிடம் என்பது உண்மையாக உணர்ந்து நீங்க கூட ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னாக்கா ஜோதிடத்தை தன் அறிவால் மிஞ்ச முடியும்ன்றது மட்டும் உண்டுங்க இந்த ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தமிழகத்துக்கே உரித்தான ஒன்றுதான் சொல்லணும்ன்ற விதிங்க இந்த தமிழக மக்கள் தமிழகத்தில் மட்டும்தான் இந்தியாவை காட்டிலும் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில் குளங்கள் தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுறதுக்கான கோயில்களாகவே கொட்டப்பட்ட நப கிரகத்துக்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது வகையான கோயில்கள் ஒரு கஷ்டப்படுறானா அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த கோயிலுக்கு போனால் சரியாகும் அப்படின்றதுக்காக கோயில் குளங்கள் விதிங்க அதனால ஒரு மனிதர் பிரச்சனைன்றது ஒன்னு வரப்போகுதுன்னா அதுக்கான நிவர்த்தின்றது ஒன்னு இருக்க போது அப்படின்றத மட்டும் தெளிவாக எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அது மட்டும் உண்மையான விஷயங்க அப்ப பிரச்சனைன்றது ஒன்று வரப்போகுதுனாக்கா அது தீர்வுன்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா அந்த தீர்வு என்னன்றது முன்கூட்டியே நம்ம உணர்ந்துட்டால் அந்த பிரச்சனையை நம்ம வர எதிர்பார்க்க மாட்டோம் அதனால தான் சொல்ல வருவாங்க நீங்கள் யாரும் சொல்றதை நம்பி ஏழச்சனி வரப்போகுது அப்படின்ற பற்றி ரொம்ப பயமெல்லாம் கொள்ள வேண்டாம் சரிங்களா முன்னரே உணர்ந்த உணர்ந்துக்க போறீங்க அதுக்கான கோயில்களுக்கு போக போறீங்க அதான் உண்மையான விஷயம் அதனால் மீனராசி என்பவர்களுக்கு உண்மையான சொல்லப்போனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது ஜென்மத்தில் சனி வரப்போகிறார் இந்த தனிப்பயிற்சி உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான பயிற்சிகள் கிடையாது என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும் வண்டி வாகன தடைகளை கொடுக்கும் வருமான குறைவுகள் ஏற்படுத்தும் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும் கடன் பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இதை தடைப்படுத்துறதுக்கு என்ன ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகப் பெருமான் தான் சரியான ஒரு பரிகாரங்க ஏன்னா ஏழரை சனியின் தாக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தாக்கத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா பெருமான் வழிபாட முழுமையா தொட்டா போதுமானது தெளிவா சொல்ல வரங்க இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே நீங்க தொடர்ச்சியா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்ட வரலும் தொடர்ச்சியா சனிக்கிழமை தோறும் சாயந்திர வேலையில ஆறரை மணிலிருந்து அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார கரகரன் அந்த வெயில்முகம் மறைந்தும் மறையாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போயிட்டு விநாயகருக்கு ஒரு ரெண்டு நல்ல நிதி தொடர்ச்சியா நீங்க போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழரை சென்னின் தாக்கத்திலிருந்து முழுமையா விடுபட முடியும் நூற்றுக்கு ஒரு எழுபது கொஸ்தேசி உங்களுக்கு தீர்வு கிடைச்சே திரும்ப விதிங்க ஏன்னா சனி பகவானின் தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி அந்த விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்ப விநாயக பெருமான தொட்டுட்டு ஐயா என்னோட குடும்பமானது இருள் சூழக்கூடிய அமைப்புகள் இருக்கு எனக்கு ஒளி கொடுக்கணும் ஏன்னா இருள் சூழ்நில நேரத்தில் உனக்கு ஒளி பொருந்திய ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறேன் என்னோட குடும்பம் ஒளி பொருந்துறதுக்கு நீதான் தான் அருள் புரியு மட்டும் நீங்கள் வேணுதல் எடுத்துகிட்டு வந்தாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகளும் பனி போல் விலகும் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அதனால் மீனராசி என்பர்கள் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டாம் எதிர்காலத்துக்கு பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர்றதுக்கு விநாயகபுரமான கெட்டினா பிடிச்சிக்கிங்க அது ஒன்றே போதுமானதுன்ற விதிங்க அதே வேளையில் இந்த வருட காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன அப்படின்னாக்கா இந்த நாட்களில் யாரையும் நீங்கள் நம்பிவிடக்கூடாது அதாவது இந்த இரண்டாயிரத்தி

வச்சீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருண்டு இல்லைங்க அதே போல் தொழிலுக்காக மட்டும் செய்துடாதீங்க உங்களால சொல்ல வரேங்க உங்களுக்கு தொழில் கொஞ்சம் இது ஒருபடி சருக்கல்களுக்கான அமைப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது முக்கியமாக சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் டெய்லியாக சொல்ல வரேங்க இந்த சொந்த தொழில்களை நீங்கள் யாருக்கிட்டேயாவது அவங்களோட குடும்ப உறவுகளில் யாருக்கு வலுவா ஜாதகம் இருக்கோ அவங்க பேரில் முன்னிறுத்தி நடத்துகிற மாதிரி பேரை மாத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லா அல்லது பார்த்தீங்கன்னாக்கா சொந்த தொழிலுக்கு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறத வச்சு ரன் பண்ண கற்றுக்கணுன்ற விதிங்க தொழிலுக்காக கடன் வாங்கி போட்டிங்கன்னா அந்த கடன்கள் இழப்புக்கான அமைப்புகளாக உருவாயிடும் விதிங்க அதே வேலையில் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிற வேலைகளை நீங்க தக்க வைத்துக் கொள்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் போட்டி பொறாமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு இருக்கு யாருகிட்டையும் விதண்டாவாத கருத்துக்களை நீங்க முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்றது என்னோட ஆணித்தரமான கருத்து இந்த நேரத்தில் ஓடுற தண்ணியில் நீங்கள் ஓடி தான் தீரணுன்ற விதைங்க இந்த ஆற்றுல போய் எதிர்த்து நின்னீங்கன்னா அந்த தண்ணி உங்களை அடிச்சுட்டு போயிடும் அப்போ இந்த நேர காலங்களில் மீனராசி என்பர்கள் நீதி நேர்மை நியாயம் அப்படின்றத பேசக்கூடாது தன்னை தான் தற்காத்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மூன்று வருட காலம் நீங்கள் தன்னை தானே தற்காத்து கொண்டுட்டீங்கன்னாக்கா பிரச்சனைகள் இருந்து மீண்டு வர முடியும் அதே போல் ஏதாவது ஒரு நாலு இடத்துல சண்டை சச்சரவு நடக்குது அப்படின்னாக்கா நீங்கள் போய்ட்டு ஒருத்தன் தேவையில்லாமல் சண்டை அடிச்சிட்டு அடி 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 சண்டை சச்சரவு நடந்துட்டு இருக்கோம் நீங்கள் அந்த தெரியுமா நல்லவரை போய் பிடிச்சி அடிக்கிறீ அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டால் அதுக்காக நீங்கள் போய் கோர்ட்டு கேஸ் வாயில் போய் சந்திக்கிற மாதிரி இருக்கும் இந்த நேரத்தில் இதெல்லாம் கிரகங்கள் ஒரு மனிதனை இயக்கிட்டு இருக்காதான் அதான் உண்மை அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் நீதி நியாய நாயன்ற மாதிரி போயிட்டீங்கன்னாக்கா நீங்கள் அதில் வேணாலும் பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்திப்பீங்க அதனால் இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட வேலை உண்டு உங்களோட தொழில் உண்டுன்ற மாதிரி அமைதியாக இருந்துக்கணும் அதே வேலையில் வாய்ப்புகள் கிடைச்சா மீனராசி என்பவர்கள் யோசிக்காமல் வெளிநாடு கிளம்புறது ரொம்ப விசேஷமான ஒன்று ஏன்னா நீர் கடல் கடந்து ஒரு மனிதன் வெளிநாடு செஞ்சுட்டாங்கன்னா சனியின் தாக்கங்கள் பெரிய அளவில் இருக்காது எல்லா மனிதர்களுக்கும் வெளிநாட்டுக்கான வாய்ப்பு உண்டுங்களா அப்படின்னா கிடையாது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போயிடுங்க போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது கடன் மட்டுமே ஒன்று மட்டும் தான் இருக்குன்றிருந்தீங்க மன நிம்மதி பெரிய அளவில் பாதிப்பு இருக்காதுன்றிருக்கிறீங்க பொருளாதார ரீதியாக இந்த விதத்துலையும் இருக்க மாட்டீங்க அதனால வாய்ப்புகள் கிடைச்சா இந்த மீனராசி என்பவர்கள் வெளிநாடுகள் கிளம்புன்னா யோசிக்காமல் வெளிநாடு போங்க பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாதுன்றிருக்கிறீங்க அதே வேளையில இந்த இடைப்பட்ட காலத்தில் எதுவும் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதா சார் அப்படின்னாக்கா கண்டிப்பா நல்லதுலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க கவலை கொள்ள வேண்டாம் ஏன்னா இந்த குரு பகவான் இருக்கிற ஒன்பது இடத்திலேயே குரு பகவான் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுப்பாருன்றீங்க உங்கள் உங்க ராசிநாதனான குரு பகவான் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ளார வெகு நாட்டா திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடிய குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாக்கத்துக்கான வாய்ப்பு உருவாகும் இருப்பீங்க கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவுகளை சந்தித்த நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் குடும்ப ரீதியா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குருபகான் பார்க்குறா தந்தை வழி உறவுக்கும் உங்களுக்கும் ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கடந்த ஒரு ரெண்டு வருட காலமாவே ஒரு இணைப்பிரியாத சண்டை சச்சரவுகள் மன நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்கும் ஆனால் இதுக்கு பிறகு

மட்டும் விரயஸ்தானத்தை குரு நான்காம் இடத்துக்கு போய் பார்க்க ஆரம்பிச்சிருவார் அப்போ விரயஸ்தானத்தை குருபவான் பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அதை திட்டமிட்டு செயல்படணும் தன்னோட தகுதிக்கு தகுந்த மாதிரி செயல்பட ஆரம்பிக்கணும்னு விதிங்க அந்த நேர காலங்களில் மே மாதத்து பிறகு வேணால் வாய்ப்பு கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர் வெளி வெளிநாடு தொடர்புக்காக வெளிநாடு போகிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது ஏன்னா உங்கள் ராசியிலிருந்து ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்கிறார் பன்னிரெண்டாம் இடத்து போயிட்டால் பெரிய லெவலில் பாதிப்பை தராது அதே போல் ஆறாம் இடத்துக்கு கேது போவான் வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும் எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க எதிரி தொல்லைகள் இருந்து மீண்டும் வருவீங்கன்றது விதிங்க எதிரி இல்லாத வாழ்க்கை வந்தாவே பிரச்சனை இல்லாத ஒரு அமைப்புகள் உருவாகுன்ற விதி இல்லைங்களா அதனால பெரிய அளவில் பாதிப்பு தராது ஆனால் அதே வேலையில் தெளிவாக சொல்ல வரேங்க பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு போயிருக்கிறது நல்லா இருக்கும் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்ட உருவாகும் திட்டமிட்டு செயல்படணும் வரவுக்கு மீறி செலவுகள் செய்யக்கூடாது சிந்தித்து செயல்படணும் இந்த வருட காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டுமே எடுக்க வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலகட்ட வரலும் தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் தைனி காலையில் எழுந்து ச சந்தித்தாலும் சந்தோஷங்க காலையில் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த மீனராசி என்பர்கள்லாம் உங்களுக்கு வேலை இருக்குதோ இல்லையோ தெரியாதுங்க இரவு நேர காலகட்டத்தில் அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நா அதிகாலை நாலரை மணிக்காவது முன்னாடி எழுந்துற பார்த்து கற்றுங்க நாலரை மணிலேருந்து ஆறரை மணி காலகட்டத்துக்குள்ளார அன்றாட வேலைகளை காலையில் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு விநாயகருக்கு விளக்கு போட்டுட்டு அந்த அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு கிளம்பி போனீங்கன்னாக்கா ஏழரை சனியே பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்புகளாக ஏற்படுத்தணுன்ற விதிங்க அதனால் மற்றவங்க சொல்கிற மாதிரி ஏழரை சனி பாதிப்பு இருக்குன்னு நம்பாதீங்க நீங்கள் காலையில் அதிகாலையில் எழுந்து தெய்வத்தை வழிபாடு செய்ய கற்றுக்கிட்டீங்கனாக்கா எந்தளவும் உங்களுக்கு பிரச்சனைகளே வராது சீரும் சிறப்பாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க வண்டிவான தடைகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது நலமாவே இருப்பீங்க ஆனால் கொஞ்சம் இரவு நேர பயணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் இருந்தீங்க ஆனால் தவிர்க்க முடியல சார் டெய்லியும் என்னால் தான் கோயில் வளத்தை எழுந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை தோறாவது விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு போட்டுட்டு மனதார வேண்டுதல் எடுத்துருந்தீங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பணிபோல் விறகும் எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு சீரும் சிறமாக இருக்கும் இருந்தீங்க மற்ற விதத்தில் எந்த இத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது சீரும் சிறப்பமாகவே இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி want to come